Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதமானது பிறந்து நடக்குது. இந்த ஜனவரி மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, ரொம்பவே முக்கியமான மாதம். இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய முக்கியமான விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் ஜனவரி பதினெட்டாம் தேதி வருகிறது. அன்னைக்கு தமிழ் மாதம் தையுடைய நான்காம் நாள். அன்னைக்கு அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை தையில வரக்கூடிய நிறைஞ்ச அமாவாசை. இந்த அமாவாசையில் நிறைய மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தை அமாவாசையிலேருந்து என்ன சம்பவம் நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், இந்த அமாவாசையிலேருந்து நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. தை மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப சிறப்பான அமாவாசை. இந்த தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு ஒரு வருடம் வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கும். அதனால் தை அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தை அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி, தை அமாவாசையுடைய பலனை வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பரிகாரத்தை வந்து சொல்கிறேன். முதல்ல தை அமாவாசையுடைய பலன்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. கும்பம் ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதங்கள், சதயம், புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடுத்தர பலன்களை தர காத்திருக்கிறது. ராசிநாதன் சனி மிக அனுகூலமாக இருக்கிறார். எதிலுமே இனி வரக்கூடிய நாட்கள் ஆதாயமானது கிடைக்கும். பேச்சு திறமையானது அதிகரிக்க செய்யும். எதிர்பாலினத்தவர்களோடு பழகும்போது கவனம் தேவை. மெயினாக நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். வாழ்க்கை துணையோடு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடலில் சூடு ஏற்படுத்தக்கூடிய ஆகாரங்களை தவிர்ப்பது நன்மை தரும். அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் இந்த டைம் தவிர்க்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது.
அதுக்கப்புறமா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்கக்கூடிய நினைக்கக்கூடிய காரியங்கள் தள்ளி போகலாம். அதனால வியாபாரம் தொடர்பாக புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் இப்போதைக்கு ட்ரை பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் வேலை பளுவானது இருக்கும். பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டியது கூட இருக்கும். குடும்பத்தில் அமைதியானது இருக்கும். கணவன் மனைவியிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மன மகிழக்கூடிய காரியங்கள் நடக்கும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். வீடு மன வாகன விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு மெயினாக பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிக்க முடியும். அலைச்சல்கள் குறையும். பார்த்து கவனமாக இருக்கிறது அவசியம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டு கிடைக்கலாம். மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப ஒற்றுமடைய உதவும். அடுத்தவர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக காரியங்கள் வந்து செய்து வெற்றி பெறுவது உறுதி. அதுக்கப்புறமா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தடைப்பட்டு வந்த காரியங்களில் தடை நீங்கோ. ராசி அதிபதி சனியின் சஞ்சாரத்தின் மூலம் சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயமானது உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வார்கள். மாணவர்களுக்கு கூட தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு உதவும். அதனால் அந்த மாதிரி வந்து பண்ண மறக்காதீங்க. இந்த அமாவாசையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதாங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் செவ்வாய் வியாழன், அப்புறம் சந்திராஷ்டமம் இந்த அமாவாசைக்கு பிறகு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று, அதிர்ஷ்ட தினம் அமாவாசைக்கு பிறகு இருபத்தொம்போது முப்பது. ஸோ ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுதாங்க உங்களுக்கான பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த தை அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதுனால இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்தால் ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை தெரிஞ்சு கண்டிப்பாக இதற்கேற்ப கும்பம் ராசிக்காரங்க நடந்து பயன் பெறுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி பௌர்ணமி நாள்கள்லாம் ஒரு தனி சிறப்புகள் இருக்குது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை தரும். சாதாரண நாளில் பரிகாரத்தை செய்தால் பலன் மூன்று மாதத்தில் கிடைக்கும் என்றால் இப்படிப்பட்ட விசேஷமான நாட்களில் பரிகாரங்களை செய்யும்போது ஒரே மாதத்தில் பலனை நம்மளால் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் இருக்குது. அந்த வகையில் தை மாதத்தில் அமாவாசை திதியானது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகிறது. இந்த தினம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வரும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது, பரிகாரத்துக்கு தேவையான ஒரு பொருள் என்னங்கிறத எல்லாமே பார்க்கலாம் வாங்க.
இந்த பரிகாரத்தை செய்துவிட்டால் கூரையை பிச்சு கொண்டு பணம் கொட்டும், நீங்கள் சும்மாவே இருக்கலாம் என்பது அர்த்தம் கிடையாது. பணம் சேர வேண்டும் என்று ஆசை இருக்குது, தொழில் துவங்க வேண்டும் என்ற ஆசை இருக்குது, எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறோம். ஆனால் முயற்சிகளில் தடை, லோன் கிடைக்கவில்லை, ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று நினைக்கிறேன், கடை வைக்க இடம் கிடைக்கவில்லை, யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கவில்லை என்று தனிமரமாக நீங்கள் நிற்கிறீங்கன்னா இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்து பாருங்கள். எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில் லோன் கூப்பிட்டு கொடுப்பாங்க. எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான இடம் கிடைக்கும். இதையெல்லாம் ஒரு உதாரணத்திற்கு தான். இது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிக்காமல் திணறி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய அறிவுத்திறன் கூடும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கவில்லை, வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லை, நல்ல இடத்துல சீட்டு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது, யாரை பிடித்தா சீட்டு வாங்கலாம், இதற்கான வழிகள் எல்லாம் அடைந்திருக்கிறது பாருங்க. அந்த வழிகள் எல்லாம் திறக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. ஆகவே பரிகாரத்தை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது குப்பமேனி வேர், அதிசக்தி வாய்ந்த வேர். அமாவாசைக்கு முந்தைய நாளே இந்த வேரை எடுத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ள வேண்டும். வேரை பிடுங்கும் போது செடிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு இந்த வேரை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்த போகிறோம் என்று செடியிடம் சின்னதாக மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு வேரை எடுத்துட்டு வாங்க. வேரில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் எதுவும் படக்கூடாது, பார்த்து நறுக்கி எடுங்க. வேரில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் அலசி காய வைத்து கொள்ளுங்க. அமாவாசை காலையில் முன்னோர்கள் வழிபாட்டெல்லாம் முடித்து விடுங்க. அமாவாசை மாலை ஆறு மணி அளவில் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு தாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதன் உள்ளே இந்த குப்பமேனி வேர் போட்டு விட வேண்டும். ஒரு சிட்டிகை விபூதி, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதை தாயத்துக்குள் போட்டு தாயத்தை அடைத்து ஒரு சிவப்பு கயிற்றில் கோர்த்து உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவ படம் இருக்கக்கூடிய அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்தில் இந்த தாயத்தை வைத்து மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் திருவுருவ படம் இல்லை என்றால் இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாயத்தை கையில் எடுத்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய முன்னேற்றம் வானளவு உயர வேண்டும், செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை வந்து கொடுக்காது. பிறகு உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வேண்டி இந்த தாயத்தை கழுத்தில் கொட்டிக்கொள்ளுங்க அல்லது கை புஜங்களில் கட்டிக்கொள்ளுங்க, இடுப்பில் கட்ட வேண்டாம். பெண்களாக இருந்தால் தாயத்து வெளியில் தெரியக்கூடாது. இந்த தாயத்தை செயினுக்குள்ளே கட்டி எப்போதுமே ட்ரெஸ்ஸுக்கு உள்பக்கம் போட்டுக்கொண்டாலும் தவறு கிடையாது. இப்படி இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தாய் தந்தையர் இந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு தாயத்தை கழுத்தில் கூட கட்டிவிடலாம். உங்களுக்கு நீங்களாகவே தயார் செய்து கொள்ளக்கூடிய தாயத்து இது. ஒரு வருடம் வரை இதனுடைய சக்தி இருக்கும். அடுத்த தை அமாவாசை வரும் வரை இதை நீங்கள் உங்களுடைய கழுத்தில் கட்டி கொள்ளலாம். இத்தனை சக்தி வாய்ந்த இந்த எளிய பரிகாரத்தில் முழு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது என்றால் கண்டிப்பாக இந்த டைம் செய்து பலனடைங்க. ஸோ ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கும்பம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.